Lyca production Subaskaran மற்றும் ரச்சையின் மூவிஸ் தயாரிப்பில் உலகநாயகன் நடிப்பில் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் 2 ஜூலை 12 முதல்.
பெங்களூரில் விராட் கோலிக்கு சொந்தமான பப் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். பெங்களூரில் விராட் கோலிக்கு சொந்தமான பப் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் அஜய் இணைப்பில் இணைகிறார். அஜய், வணக்கம். பெங்களூருவில் விராட் கோலிக்கு சொந்தமான பப்பில் மீது வழக்கு பதிவு தொடரப்பட்டிருக்கிறது. இது பற்றிய முழுமையான விவரங்கள் என்ன, பதிவு பண்ணுங்க.
இந்திய அணி வீரர் விராட் கோலிக்கு சொந்தமான பப் மீது பெங்களூரு போலீசார் வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள். கடந்த ஜூன் 6ஆம் தேதி குறிப்பிட்ட நேரத்திற்கு மேலாக செயல்பட்டதற்காக 18 கம்யூஷன் என்ற பப் மீது வழக்கு பதிவு செய்வதாக FIR பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த வழக்கு என்பது பெங்களூரு காவல்துறையினர் தானாக முன்வந்து வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள். எம்ஜி சாலையில் உள்ள கிரிக்கெட் அணியின் வீரர் விராட் கோலிக்கு சொந்தமான 18 கம்யூஷன் என்ற பப் மற்றும் குறிப்பிட்ட நேரத்திற்கு பிறகாக செயல்பட்ட பிற பப்புகளுக்கும் பெங்களூரு காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள். அதாவது இரவு குறிப்பிட்ட நேரத்துக்கு மேலாக இயங்குவதற்காகவும் இந்த வழக்கு பதிவு என்பது செய்யப்பட்டிருக்கிறது. இந்த பப் என்பது சின்னசாமி ஸ்டேடியத்திற்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு பப் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக பெங்களூரு நகரம் என்பது மிகவும் பரபரப்பாக காணக்கூடிய நகரம். இங்கு பப்களுக்கு பல்வேறு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பிட்ட நேரத்திற்கு பிறகாக பப்கள் இயங்கப்படக்கூடாது என்பதையும் பெங்களூரு காவல்துறை தெரிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் குறிப்பிட்ட நேரத்திற்கு பிறகாக செயல்பட்டதற்காக விராட் கோலிக்கு சொந்தமான இந்த பப் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மோகன்.